திருவாதிரை கூட்டு, திருவாதிரை களி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ திருவாதிரை கூட்டு செய்கிறதுக்கு 7 வகையான காய்கறிகள் நான் எடுத்திருக்கேங்க. கொத்தவரங்காய், அவரைக்காய், சிகப்பு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே கழுவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. துவரம் பருப்பு நம்ம சாம்பாருக்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுவும் வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நிலக்கடலை நம்ம சுண்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நிலக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சு அதுவும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். புளிக்கரைசல் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமாக இப்போ வறுக்கிறதுக்கு வந்து வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, குருமிளகு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு செவக்க வறுத்துக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இது சூடு ஆனதுக்கப்புறமாக ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அந்த பருப்பு கூடவே வந்து காய்கறிகள் வந்திருக்கிறதெல்லாம் சேர்த்திக்கிட்டு புளிக்கரைசல் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக உப்பு சேர்த்திக்கலாம். பரங்கிக்காய் அரசாணிக்காய் வந்து இந்த மாதிரி குழைவாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்திக்கிட்டு இதெல்லாம் வந்து நல்லா கொதிக்கிறப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதை வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா கொதித்த உடனேவே உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதை பார்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கிட்டு கருவேப்பிலை, பெருங்காயத்தூளெல்லாம் போட்டு தாளித்து இதில் கொட்டியாச்சுன்னா திருவாதிரை கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. சூப்பராக வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். திருவாதிரை களி செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பளவுக்கு பச்சரிசியும் அதே கப்பில் கால் கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு வந்து இந்த வாணலியில் சேர்த்துக்கிட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்பவும் பச்சரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வந்து சூடானதுக்கப்புறமாக மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தோம். அதே கப்புலேயே 2 கப்பளவுக்கு வெல்லம் வந்து அடிகனமான ஒரு வாணலியில் சேர்த்திக்கோங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் வந்து கரைய வச்சுக்கோங்க. பாகுபதம் வர வேண்டியதில்லை. இந்த வெல்லம் கரைஞ்ச உடனேவே அதில் வந்து இனியும் வந்து ஒரு 4 கப் அளவுக்கு அந்த கப்லேயே நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அரிசி அளந்த அதே கப்பே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மொத்தத்துக்கு உங்களுக்கு பச்சரிசிக்கு கணக்கு வந்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைக்கரைசல் நல்லா கொதிக்கிறப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசி பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு இதை கிளறிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்தி இந்த பதம் வர்றப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. குக்கரில் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஏற்கனவே கிளறி வச்சுருக்கக்கூடிய அந்த களி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்த்தி குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு 5 விசில் வேக விட்டு எடுத்தாச்சு அப்படின்னா சூப்பரான களி பாருங்க ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறமாக நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து இதில் சேர்த்துனா போதும், செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.